வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ராவண காவியத்தில் நம்ம முல்லைத்திணைக்குரிய பாடலை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ராவண காவியத்தை பற்றின முக்கிய குறிப்புகளும் குறிஞ்சி திணை சார்ந்த ரெண்டு பாடல்கள் பற்றின பொருள்களும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவில் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ தான் இருக்கும். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும். வாங்க இப்போ முல்லைத்திணைக்குரிய பாடலை பார்க்கலாம். முல்லைனாலே என்னென்னா காடும் காடு சார்ந்த இடமும் எல்லாருக்கும் தெரியும். முல்லை நிலம்னாலே காடும் காடு சார்ந்த இடமும் தான் முல்லை நிலம். இதுக்கான பாடல் ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் பாயிசை பாட. இதோடு நிறுத்திக்கோங்க. இப்படி நீங்கள் பிரித்து பிரித்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், பூவைனா நாகனவாய் பறவை, பொலம்னா அழகு, பொலம்னா அழகுன்னு அர்த்தம். அப்போது இந்த நாகனவாய் பறவைகளும் குயிலும் அழகு மிகுந்த வண்டுகளும் இந்த முல்லை நிலத்தில் பா இசை பாடுது. அதாவது அதோட சவுண்டு வந்து இசை மாதிரி கேட்டுட்டு இருக்குது. எங்கன்னா முல்லை நிலத்தில். அடுத்ததா முப்பழமும் தேனும் தந்தே இசை பெறும் கடறு இடையர். கடறுனா காடுன்னு அர்த்தம். இடையர்னா முல்லை நில மக்களை இடையர் இடைச்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆயர் ஆட்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே முல்லை நிலம்னாலே என்னென்னா காடு சார்ந்த பகுதி. அந்த பகுதியில் வாழ்கிற இடையர் இடைச்சியர் ஆயர் ஆட்சியர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு உணவாக இந்த காடு என்ன தருதுன்னா, இந்த முல்லை நிலம் என்ன தருதுன்னா முப்பழமும் தேனையும் தருது. முப்பழம்னா மா பலா வாழை போன்ற பழத்தையும், அது மட்டும் இல்லாமல் தேனையும் தருது. இது மட்டும் இதுவும் இல்லாமல் இந்த தேன் இசை, அதாவது இசையும் தருது. அந்த பூவை நாகனவாய் பறவை மூலயமா குயில்கள் மூலயமா வர இசையையும் இந்த முல்லை நிலம் அவங்களுக்கு தருது. அடுத்ததா அடுத்த லைன் பாருங்க, முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். இதில் முக்குழல்னா மூன்று வகையான குழல், கொன்றை, ஆம்பல், மூங்கில். இந்த மூன்று வகையான கருவிகளை இந்த இடையர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த லைன் மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னா, ஆவினம், அதாவது ஆவினம்னா பசுக்கள். பசுக்கள் அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது. அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கிற பசுக்களை அவங்களோட முக்குழல்னு சொல்லப்படுற கொன்றை, ஆம்பல், மூங்கில் குழல்களால் இசைத்து அந்த அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிற எல்லா பசுக்களையும் ஒன்று சேர்க்கிறாங்க. இதுதான் முல்லை நிலத்தில் ஃபஸ்ட்டு பாடலுக்குரிய பொருள். ஃபஸ்ட்லேருந்து பாடலுக்கான பொருள் மொத்தமாக பார்த்துருவோம். முல்லை நிலத்தில் நாகனவாய் பறவை, குயில், அழகு மிகுந்த வண்டுகள் பாயிசை பாடிட்டு இருக்குது. அந்த இடத்துல வசிக்கிற இடையர் இடைச்சியர் ஆயர் ஆட்சியர் மக்களுக்கு இந்த காடு முப்பழத்தையும் தேனையும் தந்து கூடவே இசையும் தருது. அங்கே வசிக்கிற இந்த இடையர் என்ன பண்ணுறாங்களா, அவங்களோட ஆவினங்கள் பசுக்கள் அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது. அதோட அந்த மேய்ஞ்சிட்டு இருக்கிற பசுக்களை ஒன்று சேர்க்கறதுக்கு முக்குழலை இசைச்சு அதன் மூலயமா அந்த பசுக்களை ஒன்று சேர்க்குறாங்க. இதுதான் முல்லை முல்லைத்திணையில் ஃபஸ்ட்டு பாடலுக்குரிய பொருள். அடுத்ததாக பாருங்கள் ரெண்டாவது பாடல், முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரைவாலியும்.
அதாவது முதிரைனா சிறுதானிய பொருட்கள், இது எல்லாமே சிறுதானியங்கள். முதிரை, சாமை, வரகு, குதிரைவாலி, இது நாலு நாலுமே இந்த முல்லை நிலத்தில், அதாவது காடும் காடு சார்ந்த இடத்துல நிறையவே விளையுது. அதை களத்துக்கு, அதாவது கதிர் அடிக்கிறதுக்கு முன்னாடி களத்தில் குன்று போல் குவிச்சு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இத்தனை சிறுதானியங்கள் நிறைய விளைஞ்சிருக்கு. அதை கதிர் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த களத்தில் குன்று போல், அதாவது வந்து பொலின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொலி உரை. இதில் பொலினா தானிய குவியல், குன்று போல் அந்த தானிய குவியலை குவிச்சு வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கதிர் அடிக்க போகிறாங்க. உர பொலி உர போர் அடித்திடும், போர் அடித்திடும் கதிர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உழை அஞ்சி ஓடுமே. அந்த இடத்துல குவிச்சு வச்சிருக்கிறதுல ஒன்று ஒன்றா எடுத்து கதிர் அடிக்கிறாங்க. அந்த கதிர் அடிக்கும்போது அந்த சவுண்டை கேட்டு உழை என்னும் ஒரு வகை மான், உழைனா ஒரு வகை மான், அந்த மான் அந்த இடத்துலேருந்து அஞ்சு வேற இடத்துக்கு ஓடுதான். இதுதான் இந்த பாடலோட பொருள். முதிரை, சாமை, வரகு, குதிரை வாலிய நிறைய விளையுது. நிறைய விளைஞ்சதை எடுத்து களத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதை கொண்டு போய் அங்கே ஒரு குன்று போல் குவிச்சு வச்சுருக்கிறாங்க. அதில் ஒன்று ஒன்றா எடுத்து கதிர் அடிக்கும்போது அந்த கதிர் அடிக்கிற சவுண்டை கேட்டு உழை என்னும் ஒரு வகை மான் அஞ்சு இந்த இடத்துலேருந்து ஓடுது. இத்தகைய சிறப்பு மிக்க நிலம் இந்த முல்லை நிலம்னு இந்த பாட்டை குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக சொற்பொருள் பார்த்துருவோம். சொல்லும் பொருளும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பூவைனா நாகனவாய் பறவை, பொலம்னா அழகு. பூவைனா நாகனவாய் பறவை, பொலம்னா அழகு. அடுத்ததாக பாருங்கள் கடறு. கடறுனா கடறுனா காடு. முக்குழல், முக்குழல்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில். மூன்று வகையான கொன்றை, முக்குழல்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆன குழல்கள். அடுத்ததா பொலி, பொலினா தானியங்கள். அடுத்ததா உழைனா ஒரு வகை மான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முல்லைத்திணைக்குரிய பாடல் இதுதான். அடுத்ததா மருத நிலத்துக்கான மருத நிலத்துக்கான பாடலை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். இன்னைக்குள்ள இப்படியே நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும் ஒரு வீடியோ. இப்படியே பார்த்துட்டோம்னா ஐந்து திணைக்கான பாடல்களும் பொருள்களும் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் விளக்குறேன். நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா போதும். இன்னைக்குள்ளே நம்ம ராவண காவியத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம். சிலபஸில் ஒரு டாப்பிக்கில் பாதி, அதாவது கம்பராமாயணம் ராவண காவியம் தொடர்பான செய்திகள்னு சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு டாப்பிக்கில் பாதியே நம்ம இன்றைக்கே முடிச்சிடலாம் சிலபஸில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.